வாகனங்களோட பரிணாம வளர்ச்சி பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகளை தாண்டி போய்கிட்டு இருக்குது. பரிணாம வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து மாட்டு வண்டிகள்லேருந்து ஆரம்பித்து அப்புறம் மோட்டார் வாகனங்களாக மாறி அப்புறம் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மின்சார வாகனமாக மாறக்கூடிய அளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் நம்ம. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சில பொக்கிஷங்களை பாதுகாத்து தெருக்களில் ஓட்டுறவங்க ரொம்பவும் சில பேர் தான் இருக்காங்க. அதுலேயும் ரொம்ப சில பேர் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிறையா வாகனங்களை வந்து தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து புதுப்பித்து தெருக்களில் ஓடக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் பல பேர் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மியூசியமும் அமைச்சு மக்களுக்கு பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் நம்ம Pillaiyarpatti யில் இருக்குது. இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம ரிலேட்டட் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.